வணக்கம் எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். உக்கிரமடையும் இஸ்ரேல் ஈரானின் கொதிநிலை, பதற்றத்தை அதிகரிக்கும் அணுவாயுத விவகாரம். இஸ்ரேலினுடைய அணுவாயுத நிலைகள் மீது ஈரான் கடுமையான தாக்குதலை மேற்கொள்ளும் என்று ஈரானிய இஸ்லாமிய பிரதான இராணுவ தளபதி அறிவித்திருக்கின்றார். ஈரான் நினைத்தால் வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள் வடகொரியாவிலிருந்து சீனா வழியாக அணுகுண்டுகளை ஈரானுக்குள் கொண்டு வந்த சேரக்கூடிய அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை வழங்கப்படுகின்றது. அமெரிக்காவின் முன்னாள் இராணுவ ஆலோசகர் இந்த விசேட தகவலை வழங்கியிருக்கின்றார். ஈரான் அணு உலை மீது இன்றைய தினம் இஸ்ரேல் துணிகர தாக்குதலை மேற்கொண்டனர். திட்டமிட்ட இலக்குகள் அடிப்படையிலும் ஈரானுடைய பிரதான அணு உலைகள் மீதும் இஸ்ரேல் இராணுவம் மற்றும் அமெரிக்க இராணுவம் இணைந்து விசேட தாக்குதல்களை மேற்கொண்டனர். இதன் காரணமாக அணு உலைகளுக்கு சேதம் விளைவித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்திருந்தாலும் ஈரான் இராணுவம் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள், எமது அணு உலை மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கிறது என்றார். இதனைத் தொடர்ந்து மத்திய கிழக்கில் ஒரு பதற்றமான சூழல் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக எண்ணெய் விலை மற்றும் தங்கத்தின் விலைகள் சடுதியாக உயர்வை கண்டிருக்கின்றன. துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகங்கள் வழியாக விமானங்கள் சீர்நிலைக்கு வந்திருப்பதாக விமான தகவல் உறுதி செய்யப்படுகின்றது. விமான சேவைகள் மீண்டும் இயக்க தொடங்கியிருக்கும் எமிரேட் ஏர் அரேபியா, பிளை துபாய் மற்றும் ஃப்ளை துபாய் மற்றும் எமிரேட். அமீரகத்தில் பெய்த கனமழை காரணமாக விமான நிலையத்தில் ஓடுபாதை முழுவதும் மழைநீர் தேங்கியதன் காரணமாக துபாய் சார்ஜா விமான நிலையங்கள் அனைத்து சேவைகளும் ரத்து செய்யப்பட்டிருந்தன. இதன் காரணமாக அமீரகத்தில் இயங்கும் Emirate Air Arabia, Fly Dubai ஆகிய விமான நிறுவனங்கள் தங்களின் அனைத்து விமான சேவைகளையும் ரத்து செய்ய அறிவித்திருந்தனர். மீண்டும் மழைநீர் தேங்கிய நீர் வடிந்தோறுமை காரணமாக மீண்டும் தமது சேவைகளை ஆரம்பித்துள்ளனர். எமிரேட் விமான நிலையம் ஊடாக இருந்தாலும் சரி, ஏர் அரேபியாவாக இருந்தாலும் சரி, ஃப்ளை துபாவாக இருந்தாலும் சரி, விமானத்தில் டிக்கெட் முன்பதிவு செய்தவர்கள் உங்கள் பதிவுகள் ரத்து செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் மீண்டும் அது தொடர்பான முழு தொகையை திரும்ப வழங்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்படுகின்றது. ஆகவே மீண்டும் உங்களுக்குரிய பணம் வந்து சேரும் என்ற விசேட அறிவித்தல் வழங்கப்படுகின்றது. இல்லை என்றால் அதற்குரிய திகதிகளில் வேறு திகதிகளை மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் என்ற விசேட தகவலை சொல்லியிருக்கின்றனர் ஐக்கிய அரபு அமீரக பிரதான விமான நிலைய நிறுவனத்தின் விசேட அறிவித்தலை பார்த்திருந்தோம். இதற்கிடையில் விமான நிலையம் சீர்க்க வந்த நிலையில் நிரம்பி வழியும் துபாய் விமான நிலையம் நிலைமைகள் சீராக்க உள்வரும் விமானங்களின் கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றன. துபாய் விமான நிலையத்தில் இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த மழைக்கு பிறகு ஏற்பட்ட செயல்பாட்டு சவால் காரணமாக விமானங்கள் தாமதம், விமானங்கள் திருப்பி விடுதல் போன்ற பல்வேறு இன்னல்களை சந்தித்து வந்த மக்கள் தற்பொழுது வரை இயல்பு நிலை திரும்பாத விமான நிலையத்தில் மழையின் காரணமாக கிட்டத்தட்ட இரண்டு நாட்களில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன.
தொடர்ந்து இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் இன்றைய தினம் எண்பது ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ரூபா சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள் மற்றும் ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் உண்டோ. பலத்த மழையை எதிர்கொள்ளும் கிழக்கு மாகாணம். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஓமானின் சில பகுதிகள் தாக்கியிருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தின் பல நகரங்களில் மிதமான தொடக்கம் கனமழை, பலத்த காற்று, ஆலங்கட்டி மழை, பலத்த மழை காணப்படுகின்றது. மழையுடன் ஹாசிம் நகரம், ரியாத் நகரின் மேற்கு பகுதிகள் தூசி நிறைந்த நிலைகள் கிடைமட்ட பார்வை வழிவகுக்கின்றது. ரியாத் நகரத்தில் இருக்கும் திரியாய், ஹெரமிலா மற்றும் துர்மா ஆகிய மாகாணங்கள் லேசான மழை பெய்யும் தேசிய வானிலை மையம் அறிவிக்கின்றது. கிழக்கு மாகாணம் நாட்டின் பல பகுதிகள் காணப்படும் காலநிலை ஏற்றத்தாழ்வு காரணமாக நீர்நிலைகள், தாழ்வான பகுதிகள், பள்ளத்தாக்குகள், அணைகள் போன்றவற்றிலிருந்து விலகி இருக்குமாறும் சிவில் பாதுகாப்பு பிரிவினர் மக்களை வேண்டி நிற்கின்றனர். கிழக்கு மாகாணத்தில் மழை பெய்து வருகின்றது. மழையினால் பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றது. பாடசாலைகள் நீரில் வகுப்புகள் இடைநிறுத்தப்பட்டிருப்பதுடன் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் ஒரு பகுதியாக மழையின் தீவிரம், பலத்த காற்றின் காரணமாக தமாமில் இருக்கும் முக்கியமாக கிங் ஃபஹத் சாலை சுரங்கப்பாதை கிழக்கு மாகாணம் மேயர் மூடியிருக்கின்றார். ஓமானில் பெய்த கனமழை திடீர் வெள்ளத்தில் சிக்கி இதுவரை இருபது நபர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். ஓமானில் உயிரிழந்தவரின் எண்ணிக்கையில் ஒன்பது பள்ளி மாணவர்கள் உள்ளடக்கம் என்பதும் வேதனையான செய்திகளில் ஒன்று. இதில் இந்தியாவைச் சேர்ந்த பல தொழிலாளர்கள் உயிரிழந்திருக்கின்றார் என்ற அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சவுதி அரேபியாவின் பிரதான விமான பயணிகளின் போக்குவரத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய சர்வதேச விமான நிறுவனமாக மாறியிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டளவில் அறுபத்தி ஒரு மில்லியன் சர்வதேச பயணிகள் சவுதி அரேபியாவில் இருக்கும் பல்வேறு விமான நிலையங்களூடாக பயன்படுத்தி இருக்கின்றனர். சவுதி அரேபியாவின் மதீனாவில் இருக்கும் அமீர் முகமது பின் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையம் மீண்டும் மத்திய கிழக்கின் சிறந்த பிராந்திய விமான நிலையமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. ஜெர்மனியின் பிராங்க்ஃபோர்ட்டிலிருந்து விருது வழங்கும் விழாவில் மதீனா விமான நிலையம் மூன்றாவது முறையாக விமான நிறுவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய பட்டியலில் முதலிடத்தில் இருக்கின்றது. ஏற்கனவே இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுகளில் முதலிடத்தை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து போக்குவரத்து விதிமுறைகளுக்கான ஐம்பது சதவீத அபராத தளர்வு தொடர்பாக உள்துறை அமைச்சின் விசேட அறிவித்தலின் நினைவூட்டல் பதிவு ஒன்றை பார்ப்போம். சவுதி அரேபியா அரபு வளைகுடா நாடுகளில் குடிமக்கள், குடியிருப்பாளர்கள், பார்வையாளர்கள் குடிமக்களின் நன்மைகளை பெறுவார்கள். இந்த ஆண்டு ஏப்ரல் பதினெட்டாம் தேதி வரை ஐந்தாவது முறையாக போக்குவரத்து அபராதம் இருபத்தி ஐந்து சதவீத அபராதம் விதிக்கப்பட்டவர்கள்.
இருபத்தி ஐந்து சதவீதம் அபராதம் விதிக்கப்படலாம் அல்லது அமீர் முகமது பின் சல்மான் உள்துறை அமைச்சு பதில் வழங்கினார். அபராதத்தில் ஐம்பது சதவீத தளர்வு விதி அமுலுக்கு வந்திருக்கிறது. போக்குவரத்து விதிமுறைகளுக்கான அனைத்து அபராதங்களையும் ஆறு மாதங்களுக்குள் செலுத்த வேண்டாம். ஒவ்வொரு அபராதத்தையும் தனித்தனியாகவோ அல்லது ஒன்றாகவோ செலுத்தலாம். பகுதி பகுதியாகவோ கூட நீங்கள் செலுத்தலாம். பொது பாதுகாப்பை பாதிக்கும் வழக்குகளில் விதிக்கப்படும் அபராதத்திலிருந்து விலக்கு அளிக்கப்படாது. பொது பாதுகாப்பை பாதிக்கும் செயலென்றால் குறிப்பாக போதை வஸ்து பாவனைகள், அதிகூடிய வேகங்களில் வாகனங்களை செலுத்தியவர்கள் இந்த ஐம்பது வீத அபராத தள்ளுபடியில் உள்ளடக்கப்படவில்லை என்பது வேதனை. சவுதி அரேபியாவில் சவுதி அரேபியாவில் ஹனிஃபா என்பவர் வயது ஐம்பத்தி நான்கு ஆசீர் மாகாணத்தில் ஹைரைதா அருகே ஹரம்பரம் பகுதியில் இருக்கும் ஒரு தனிது பணியிடத்தில் உயிரிழந்தார். இவர் ஒரு பல்பொருள் அங்காடியில் பணிபுரிந்து வந்தவர். கடையில் வீழ்ந்ததாகவும் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும், ஆனால் அவரை உயிரை காப்பாற்ற முடியவில்லை என்று நண்பர்கள் அறிவிக்கின்றனர். இவர் கடந்த பதினைந்து வருடங்களாக சவுதி அரேபியாவில் பணியாற்றி வந்தமை குறிப்பிடத்தக்கது. இவர் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தாயகம் சென்று மீண்டும் விடுமுறை முடித்து மீண்டும் சவுதி அரேபியாவுக்கு வந்தார் என்றும் அறிய முடிகின்றது. அவருக்கு எமது ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே நேரத்தில் இந்தியாவைச் சேர்ந்த இன்னும் ஒருவரும், அவருடைய பெயர் பிரதீப், வயது நாற்பத்தி ரெண்டு, ரியாத்தில் இருக்கும் நஸ்டியாவில் இருக்கும் தனது வீட்டில் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இவர் அல் யாஸ்டா ஒப்பந்த நிறுவனத்தில் கணக்காளராக பணியாற்றி வருகின்றார். நேற்றைய கொமென்றுகளுக்கு கிடைக்கப்பட்ட கேள்வி விடைகளை பார்ப்போம். முதலாவதாக, வணக்கம் அண்ணா, நான் விடுமுறை செல்ல இருக்கின்றேன், தாயகம் போய் வேறு வீட்டுக்கு உரிய வீட்டுக்கு வராமல் வேறு வீடுகளுக்கு வரலாமா, வேறு வேலைக்கு வரலாமா என்பது ஒருவர் கேள்வியாக அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக தற்சமயம் புதிய சட்டங்கள் திருத்தங்கள் வந்திருக்கின்றது. கண்டிப்பாக புதிய வீட்டுக்கும் வரலாம், புதிய வேலைக்கும் நீங்கள் வரலாம், எந்த தடையும் இல்லை. கண்டிப்பாக இது தொடர்பான ஒரு புதிய நடைமுறைகள் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து வந்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நேற்றைய தினம் இகாமா பாஸ்போர்ட் இரண்டும் முடிந்துவிட்டது, இகாமா ரினிவல் பண்ண முடியுமா என்று கேட்டிருந்தோம். இது தொடர்பாக நிறைய நண்பர்கள் பதில் தந்திருக்கின்றார்கள். அதில் சொல்லப்பட்ட வசனங்களை தருகின்றோம், பாருங்கள். ரினிவல் செய்வதற்காக பாஸ்போர்ட் வலிதே இருந்தால்தான் இகாமா அடிக்க முடியும் என்றார்கள். அதன் பிறகு முதலாளியுடைய ஐடி கார்டு, போன் நம்பர், கையெழுத்து, ஜெராக்ஸ் கேட்டார்கள். எல்லாம் கொடுத்தோம். பாஸ்போர்ட் வந்துவிட்டது. பத்து வருஷம் பாஸ்போர்ட் தந்திருக்கின்றார்கள். பதினைந்து நாட்களில் வந்துவிட்டதாக அறிவிக்கின்றார்.
ஆகவே நேற்று ஒரு நண்பர் கேட்டிருந்தார். அவருடைய கேள்வி இதுதான்: எனக்கு இகாமா முடிவடைந்து விட்டது, பாஸ்போர்ட் முடிவடைந்து விட்டது, நான் ரினுவல் செய்ய முடியுமா என்று கேட்டிருந்தார். அவருக்குரிய அழகான பதிலை அவர் தந்திருக்கின்றார். அவருக்கு எமது ஊடகம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஜிஆர்எச் என்பவரும் கமெண்ட் செய்திருக்கின்றார். ரினுவல் பண்ணுவதற்கு அகாமா தேவையில்லை, பாஸ்போர்ட் லேட் இருந்தால் போதும், நான் கொடுத்தேன், அகாமா கேட்கவில்லை என்று சொல்லியிருக்கின்றார். அவருக்கும் எமது நன்றிகள். இன்னும் ஒருவருடைய கேள்வி ஒன்று, நான் சுகர் மாத்திரைகள் பாவிக்கின்ற நான் தாயகம் செல்லும் நேரத்தில் கொண்டு போகலாமா என்று கேட்கின்றார். வைத்தியருடைய ஆலோசனை கடிதங்கள் ஓடு நீங்கள் கொண்டு செல்லுங்கள், எந்த பிரச்சனையும் இல்லை. வணக்கம் அண்ணா, நான் விடுமுறை போய் விசா முடிந்தால் வேறு வீட்டு வீட்டுக்கு வரலாமா? இல்லாட்டி மூன்று வருடம் கழித்துத்தான் வர முடியுமா? இப்போது சட்டங்கள் மாறிவிட்டது. இந்த ஆண்டிலிருந்து கண்டிப்பாக நீங்கள் பொது வீட்டுக்கு வரலாம். மூன்று வருடங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பல நண்பர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தை தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றீர்கள். இன்றைய தினம் டிஸ்கிரிப்ஷனில் எமது வாட்ஸ்அப் குரூப் இலக்கங்களை தருகின்றோம். நீங்கள் அதில் சென்று இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம் அண்ணா, நான் ஒரு கேள்வி. நான் இலங்கை தூதரகம் ஊடாக வழக்கு பேச போனால் என்னை ஜெயிலில் போடுவார்களா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக அப்படி ஒரு பிரச்சனைகள் வராது. இலங்கை தூதரகம் ஊடாக முயற்சி செய்யுங்கள், அல்லது சமூக வலைத்தளம் சமூக அமைப்புகளூடாக முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக தூதரகம் இது போன்ற வேலைகளை செய்யாத. நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு சவுதி அரேபியா பற்றிய செய்திகளோடு சந்திப்போம்.